Welcome to my channel. இன்றைக்கி நம்ம நைன்த்து சோஷியலில் எக்கனாமிக்ஸ் லெசன் டூவோட ஷார்ட் answers பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, labour force of the economy. It is the number of people in the country who work and also capable of working. எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க இதில் எத்தனை பேருக்கு அந்த எபிலிட்டி இருக்குது, அது பார்க்கறதுக்கு பேர் தான் labour force. Second one, children and old age are not considered for the computation of the workforce. Persons less than 15 years are children. Persons above 60 years of age are excluded as they are not physically fit to take productive. Children 15 வயசு கீழே இருக்கவங்கள குழந்தைங்க, அவங்கள வந்து லேபராக சைல்டு லேபர் வைக்கக்கூடாது. 60 வயசுக்கு மேலே இருக்கவங்க they are not fit, ஃபிசிக்கலாக ஃபிட் ஆக மாட்டாங்க. So children and above 60 years old are not fit for job. இது வந்து ரொம்ப important question. Three sectors of an economy. Primary அப்படின்னாலே அக்ரிகல்ச்சர் செக்டர், செகண்டரினா இண்டஸ்ட்ரியல் செக்டர், டெர்ஷியரினா service sector. Next one, because the non-agriculture sectors have not generated enough employment to affect a shift of labor force. இது கொஷின் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரில் தான் நிறையா ஜாப் எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேட் ஆகுது, நான் அக்ரிகல்ச்சரில் ஜெனரேட் ஆகிறதில்ல. ஏன்னா இது it affect the shift of labour force. Next lesson, lesson த்ரீனோட short answers, money lesson. Money was invented. First பிகினிங்கில் பார்த்தீங்கன்னா பார்ட்டர் சிஸ்டம் வந்து they are exchanging goods for goods, services for service. இது காமன் மீடியனாக இருந்தது. இதுக்கெல்லாம் காமனாக கொண்டு வரப்பட்டது தான் money. We exchange for goods or services for a common medium of exchange, that is money. Ancient money அப்படின்னா நீங்கள் ஈஸியாக மூணே வார்த்தை தான், gold, silver, copper. Ancient money என்னன்னு கேட்டால் gold, silver, copper. Items used as barter during olden days. பழங்காலத்தில் பார்ட்டர் சிஸ்டம், நம்மக்கிட்ட என்ன பொருள் அதிகமாக இருக்கோ அதை கொடுத்துட்டு நமக்கு தேவையான பொருளை வாங்கிக்கிறோம். அந்த மாதிரி எந்தெந்த பொருள்களை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா leather, beads, shells, tobacco, salt, corn and even slaves. அடிமைகளை கூட மாற்றிக்கிட்டாங்க. இதுதான் பார்ட்டர் சிஸ்டம். பார்ட்டர் சிஸ்டம்னால் நம்மக்கிட்ட அதிகமாக இருக்கக்கூடிய பொருள்களை கொடுத்துட்டு நமக்கு தேவையான பொருள்களை வாங்குறது தான் பார்ட்டர் சிஸ்டம். நெக்ஸ்ட் வந்து ஸ்பைஸ் ரூட். ஏன்னா ஸ்பைஸ் ரூட் அப்படிங்கிறது ஏன்ஷியன் ட்ரேட் ரூட், அந்த காலத்தில் இருந்த வியாபார வழி அப்படிங்கிறாங்க. ஏன்னா அப்போ பார்த்தீங்கன்னா it was followed by merchants, importers and exporters.
The merchants followed spice route of both land and sea. Main spices பார்த்தீங்கன்னா pepper, spices, pearls, gems, rubies and muslin cloths were exported. முக்கியமாக பார்த்தீங்கன்னா pepper and spices took a major share of the export. அதனால தான் அந்த ரூட்டுக்கு என்ன பேர் கொடுத்தாங்கன்னா ஸ்பைஸ் ரூட் அப்படின்னு பேர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன், நேச்சுரல் மணினா என்ன? The metals such as silver and gold gained importance gradually all over the world. So that is called natural money. Foreign exchange அப்படிங்கிறது it is a system of trading in and converting the currency of one country into that of another. Foreign எக்ஸ்சேஞ்சுங்கிறது இரண்டு நாடுகளுக்குள்ளே ஏற்பட்ட ஒரு மாற்றம், எக்ஸ்சேஞ்ச். அதில் வந்து converting the currency of one country into that of another. So இங்கே பார்த்தீங்கன்னா டூ லெசன்ஸ் எக்கனாமிக்ஸ் லெசன்ஸ் கொடுத்துருக்கேன். If you need anything more, if you want study 1 mark, அதெல்லாம் எதையும் தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். I will give it in simple manner which you can read easily. Follow my channel, subscribe my channel and like it. Okay, bye.